முருகன்னாலே அழகு தமிழ்னு சொல்லிட்டே போகலாம். திருப்புகழோட முதல் பாடலான முத்தைதரு பாடலை ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த பாடலோட அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். வாங்க அந்த அருமையான பாடலோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வெண்மையான அழகான பல் வரிசையும் இளமை புன்னகையும் செய்யும் தெய்வானையின் தலைவனே, சக்தி வேலை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒரு விதையாக இருக்கும் ஞான குருவே என்று துதிக்கும் பரமசிவனுக்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழும்படி அம்பை விட்டு மந்திரமலை மத்தை வைத்து பாற்கடலை கடைந்து ஒரு பகல் பொழுதை சக்கராயுதத்தால் இரவாக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரை செலுத்திய நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்று உண்டோ. இந்த பாடலோட பின்பகுதியில முருகப்பெருமான் அசுரர்களுடன் எப்படி போர் செய்தார் அப்படின்றது விரிவா வந்து சொல்லப்பட்டிருக்கும். அது என்னன்னா, தித்தித்தை என்ற தளத்துக்கு ஏற்ப நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திசைகளிலெல்லாம் தாண்டவம் செய்ய கழுகுகளுடன் பேய்கள் சேர்ந்து ஆட எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்கும் அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏத்தது போல தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுன்னு திரிகட ஓசையை கூறவும் கூட்டமாக பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும் போர்க்களத்துல கிழக்கோட்டான்கள் குக்கு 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 குகுன்ற சத்தத்தோடு குத்தி புதை புகுந்துபடின்று சொல்லி மேலே எழவும் அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குல கிரியான கிரௌஞ்சமலை தூளாக தர்ம நெறிக்கு பொருத்தமான போர் செய்ய வல்ல பெருமாளே அப்படின்னு முருகப்பெருமானோட வல்லமையை அழகாக எடுத்து சொல்லியிருப்பாரு arunagirinathar.